இன்னைக்கு திமுகவும் காங்கிரசுக்கும் சண்டை முட்டிட்டு நீங்க பத்திரிகை பார்ப்பீங்க, ஊடகங்கள் பார்த்தீங்க.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசினார், தவறு இல்ல, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது, அப்படி வெற்றி பெற்றா எங்கள் எல்லாம் ஆட்சியில பங்கு வேணும்னு அங்க கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது. திமுக கூடாரம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. ஆனா அப்படியே அழகா போட்டோ ஷூட், அப்படியே பத்திரிகையில் வருவாரு, ஊடகத்தில் வருவாரு, அப்படியே ஒரு கருத்து சொல்லுவார், போயிடுவார். ஆனா தினம் தினம் பேர் வைப்பார். பேர் வைக்காத நாளே இல்லை. தினம் தினம் 4 ஆண்டு காலத்துல பேர் வைப்பதில் ஸ்டாலின் நிகரா யாரும் இல்லை. பேர் வைப்பதில், ஒரு திட்டத்துக்கு பேர் வைப்பதில் ஸ்டாலின் நிகரா எவரும் இல்லை. அதற்கு நோபல் பரிசு கொடுக்கலாம், திரு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கும். இன்னைக்கு 52 திட்டத்தை அறிவிச்சார். 52 திட்டத்தை அறிவிச்சு 52 குழு போட்டுட்டார். அந்த குழு என்ன ஆச்சு? இது வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது, பதிலே கிடையாது. சரி, குழு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, அது என்ன செயல்பாடு, அது வெள்ளை அறிக்கை கொடுன்னு கேட்டா கிடையாது. இந்த ஆட்சியில குழு அரசாங்கம், குழு அரசாங்கம் தான் இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. மக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்னைக்கு திமுகவும் காங்கிரசுக்கும் சண்டை முட்டிட்டு நீங்க பத்திரிகை பார்ப்பீங்க, ஊடகங்கள் பார்த்தீங்க. நெல்லையில இன்றைக்கு நெல்லையில ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது. அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்க இருக்கிற ஒரு காங்கிரஸ் நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் பேசுறாரு, இன்றைக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாதிக்கு பாதி சீட் எங்களுக்கு வேணுங்கிறார். மொத்தம் 234 சீட் இருக்குது, அதுல காங்கிரசுக்கு 117 இடம் வேணும்னு அவர் பேசுறார். அதோட ஆட்சியில பங்கு வேணும்ட்டார், ஆட்சியில பங்கு வேணும்ட்டார். இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசினார், தவறு இல்ல, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது, அப்படி வெற்றி பெற்றா எங்கள் எல்லாம் ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார். ஆக அங்க கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது. திமுக கூடாரம் காலியாக போகுது.
ஏன்னா எத்தனை நாளைக்கு வீட்டிலே கொள்ளையடிச்சிட்டு இருப்பாங்க. அவரு வேடிக்கை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு பாவம். அதனாலதான் காங்கிரஸ் கட்சிக்காரர் விழித்துக் கொண்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுக்கு கூடுதலான இடம் வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. அதோட காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர் பேசியிருக்கார். அழகிரி, திரு KS அழகிரி அவர்கள் 4 நாளைக்கு முந்தி பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல என்ன தப்பு? 60 ஆண்டு காலமாக ஏதாவது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், 60 ஆண்டு காலமாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாரை அவர்கள் குடித்து விடுகிறார்கள். சாரை அவர்கள் குடித்து, அதாவது கரும்பு இருக்குல்ல, அந்த சாரை யாரு கூட்டணிக்கு தலைமைங்க குடிச்சிடறாங்களாம். சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை வந்து அதுல வருது பார்த்தீங்களா சக்கை, அதைத்தான் காங்கிரஸ்காரன் பார்த்துட்டு இருக்கான். பரவாயில்ல, இப்போவாவது நாணோதை வந்தது, இப்போவாவது நாணோதை வந்து விழித்துக் கொண்டீர்கள். அதே போல அரசாங்கத்திலும் ஆட்சியிலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பது காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய KS அழகிரி அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டியிலே கொடுத்திருக்கிறார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.